Mercury வணக்கம். நான் அர்ச்சனா. நம்மளோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய பெண்கள் பார்த்திருப்போம். நிறைய பேர் வந்து அவங்களா உழைச்சு ஆஹ் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னோட லைஃபை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் எவ்வளவு வந்து உண்மையாவும் ரொம்பவே ஹாப்பியா தன்னோட சின்ன லைஃப்ல எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு ஒருத்தவங்கள நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம்.
இருபது வயசுலேருந்து பால் போடுறேன்.
தனியா தனியா திரிவோம் ஊரே யாருன்னு கேட்டா ஏய்.
அதுல இருந்து இன்னை வரைக்கும் போட்டுக்கின்னு இருக்கேன்.
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், குட் மார்னிங்.
உங்களை பாக்குறதா வந்திருக்கேன். நானும் தள்ளட்டா இந்த பக்கம்?
வேண்டாம் வேண்டாம் விடுங்க, நானே தள்ளுறேன்.
பரவாயில்ல. ஓகே, சோ சொல்லுங்க, எத்தனை மணிக்கு எழுந்துச்சிங்க நீங்க?
நான் ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கிறேம்மா.
அப்பா இப்படி வரும்போது நாயெல்லாம் கத்துதே, பயமா இல்லையா?
அது கத்துனா எனக்கு பயம் இருக்காது.
உங்களுக்கு பயம் இல்லையா?
எனக்கு பயம் பேய் கூட பயப்பட மாட்டேன்.
அப்பா
ரெண்டு மணிக்கு எழுந்திருப்பேன்.
ஆ
எழுந்திரிச்சு வீட்டை பெருக்கி தொடச்சி குளி பூஜை பண்ணிட்டு கரெக்டாக மூன்றரை மணி ஆட்டோ வரும்.
ஆ ஆ ஆ ஆ
மூன்றரை மணிக்கு ஆட்டோ வந்தால் மூணு ஐம்பதுக்கு டெப்போவுக்கு வந்துடுவேன்.
ஓகே.
டெப்போவுக்கு வந்தேன்னா ஒரு ஏழு டப்பு எடுத்து இந்த லைனு ஃபுல்லாக முடிச்சிடுவேன்.
ஆ
அதுக்கப்புறம் அஞ்சரை மணிக்கு திருப்பி பத்மபிரி ஹாஸ்பிட்டலில் போய் டெப்போவில் பால் எடுத்து ஒரு ரவுண்டு வந்துடுவேன்.
ஆ ஓ, அப்புறம் ரெண்டு ட்ரிப்பா போவீங்க நீங்க?
ஆமாம், இங்கே போடுறேன் பால், இங்கே போடுறேன்.
அப்பா பரவாயில்லையே. இங்கயா?
ஆ,
ஆ, அடையாறு ஃபுல்லா பால் வருது டெய்லி காலையில அப்படின்னா அதுக்கு காரணம் பாட்டி மட்டும்தான்.
நேரம்லாம் அந்த டெப்போக்கு போயிடுவேன்.
ஆ
இந்த நேரம்லாம் டெப்போக்கு போயிட்டு அடுத்த ட்ரிப்பு எடுத்துடுவேன்.
ஓ, என்ன வயசாகுதுமா உங்களுக்கு?
எனக்கா எழுபத்தஞ்சி வயசாக இருக்கு.
அப்பா எழுபத்தஞ்சு வயசுல இவ்வளவு வெயிட் வச்சுட்டு நீங்க இவ்வளவு மட மட மடன்னு தள்ளுறீங்கன்னா நீங்க எப்பல இருந்து பால் போட தொடங்குனீங்க?
இருபது வயசுலேருந்து போடுறோம்மா.
இருபது வயசுல இருந்து.
இருபது வயசு. எங்கள் சின்ன பையன் பதினஞ்சு நாள் குழந்தை.
ஆ
அவனை அந்த இப்படி வச்சுண்டு ஒரு துண்டை போட்டு கட்டிண்டு அந்த ஒன் not ஃபோரில் டெப்போ வந்து அப்போ அந்த ஒன் not four இருக்கும்.
ஆ ஆ ஆ
டீ கிளாஸ் வைப்பாங்கள்ல, அதில் வந்து அஞ்சு பாட்டில், அப்போல்லாம் பாட்டில் தான், ரெண்டு வேளை வரும்.
ஆ ஆ ஆ
அதில் ஆரம்பத்தில் அஞ்சு பாட்டில் எடுப்பேன்.
ஆ
அந்த குழந்தை இடுப்பில் வச்சுருந்து.
ஆ
சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, திருவான்மியூர் பக்கத்தில் இருக்கும். அந்த குழந்தைய அவங்க வீட்டில் போட்டுட்டு பாலை ரெண்டு வீட்டில் போட்டுட்டு அந்த குழந்தைய அவங்க பார்த்துப்பாங்க.
ஓ ஆ ஓ
ரெண்டு வீடு வேலையை முடிச்சுட்டு அந்த குழந்தை இடுப்பில் தூக்கின்னு வந்து குளிப்பாட்டி, பெரியவனை குளிப்பாட்டி, அவனுக்கு எட்டு வயசு, அவனை குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இந்த குழந்தைய பராமரித்து திருப்பி மத்தியான பாலுக்கு வரணும்.
ஆ ஓ ம் ம் அது வேறயா?
அது வேற. இப்போதான் அஞ்சு வருஷமாக காலைப்பால் மட்டும், அப்போல்லாம் ரெண்டு வேளை பால்.
ஓ ஆ ஓ
ஒரு மணிக்கு பாலுக்கு வந்தாக்கா மணி மூணு மணிக்கு முடியும்.
ஆ. ஆ.
அவங்கள இந்த குழந்தைக்கு சாப்பாடு போட்டு வரேன், ஸ்கூல்லேருந்து வரேன் நான், அவனுக்கு சாப்பாடு போட்டு டியூஷனுக்கு அனுப்புவேன்.
ம். ம்.
இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு நைட்டு பத்து மணி ஆகும் படுக்கிறதுக்கு.
அப்பா, திரும்பவும் காலைல எழுந்துக்கணும் மூணு மணிக்கு.
ஏன்னாப்பா திருப்பி அப்போ வந்து ஒரு மணிக்கு எழுந்திரிச்சிடுவேன்.
மூணு மணிக்கா ரெண்டு மணிக்கா? ஒரு மணிக்கா?
ரெண்டு வேளை பால் வரும்போது கரெக்டாக ரெண்டரை மணிக்கு இங்கே பால் வந்துடும்.
ஆ. ஓ. ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல வண்டி வண்டி எடுத்துட்டு போனீங்களா இல்ல கூடையில எடுத்துட்டு போறதா?
ஆரம்பத்தில் வந்து அந்த கம்பி, அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது பாட்டில் ஆன பிறகு அந்த வக்கீல வச்சு பெரம்பு கூட, அதுக்கப்புறம் பால் நிறையா பாக்கெட் பால் வரவும் அந்த அன்னை கூட இடுப்பில் வச்சுக்கின்னு ஒரு ஒயர் கூட இடுப்பில் வச்சுப்பேன்.
ஆ. ஆ ஆ. ஓ. ஆ. ம்.
அதுக்கப்புறம் முடியல, கர்ப்பப்பை எடுத்துட்டேன்.
ஓ.
எடுத்து ஒரு மாதம் கூட ரெஸ்ட் எடுக்கல.
ஆ. அப்பெல்லாம் நிறைய ரெஸ்ட் எடுக்கணும், வெயிட் இது பண்ணக்கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ண.
அதெல்லாம் இல்லை, எனக்கு யாரும் உதவி கிடையாது, சொந்தெல்லாம் சும்மா வேஸ்ட்டு பணத்துக்கு தான்.
ஆ.
ஒரு மாதத்துக்குள்ளவே அவங்க ஏழு ஆட்டம் காமிச்சிட்டாங்க, பணத்தை மோசடி பண்ணிட்டாங்க அந்த ஒரு மாதத்துக்குள்ள.
ஆ ஆ. ம் ம் ம்
அப்புறம் நான் டாக்டர் மாட்ட கேட்டாமா வண்டி ஓட்டலாமான்னு.
ம். நீங்க இது என்ன, எந்த ஊர்? சென்னையே தானா?
இல்லை இல்லை, சேலம்.
எப்படி? சேலம்.
நான் பிறந்தது சேலம். ஒம்பது வயசில் சென்னைக்கு வந்தேன்.
ஆ. சென்னைக்கு வந்தீங்க அப்பா அம்மா கூடயா இல்ல?
அம்மா மட்டும்தான்.
ஓ.
அப்பா ரொம்ப கொடுமைப்படுத்தினார்.
ம்.
எங்கள் அம்மா சித்தாள் வேலை செய்வாங்க, நானும் கூட சித்தாள் வேலை செய்வேன்.
ஆ. ஓ.
அப்போ சின்ன வயசுலயே நல்லா உழைப்பம்மா.
ஆ, தெரியுதேப்பா, சொல்லவா வேணும்? மட மடன்னு நடக்கிறீங்க, வண்டியை தள்ளுறீங்க. ஆ, எனக்கே என்ன பண்ண
இந்நேரம் நீங்கள் இல்லைன்னா இந்நேரம் அந்த லைனுக்கு போயிட்டு இருப்ப.
சட சடன்னு போயிடுவீங்க.
ஆமாம், யாரும் நின்று பேசினா நேரம் டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு டீ கூட சாப்பிட மாட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
டீ சாப்பிட்டா அஞ்சு நிமிஷம் வேஸ்ட் ஆகிடும்.
ஓகே. இவ்வளவு நீ ஏரியாவே ஃபுல்லா கவர் பண்றீங்களே.
இது இன்னும் என்ன இருக்கு?
இன்னும் இருக்குதா? நான் டயர்டா போயிட்டு இருக்கேன் உங்களை விட. சரிம்மா, வந்தீங்க சென்னைக்கு, அதுக்கப்புறம் படிக்கணும்னு ஆசை இல்லையா?
ஆ,
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
ஏன்னா நான் அப்போவே அஞ்சாவது தான் படித்தேன்.
ஆ.
அஞ்சாவது படிச்சுனே தவிர, ஆனால் எல்லாம் கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் நல்லா தெரியும்.
ம், தெரியுது. வரு- வரும்போதே குட் மார்னிங், ஓகே, நல்லா பேசுறீங்களா?
போல ம் ஏதோ என்னால் முடிஞ்சது. ரெண்டு இந்த கொரோனா காலத்தில் கூட லீவ் எடுக்கல.
ஆ.
அன்னைக்கு மூணு பேருக்கு சாப்பாடு போட்டேன் இந்த பால் வண்டி தள்ளி.
ஓ.
ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்படியே ஓடின்னு தான் இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, என்னை படிக்க வச்சா டாக்டர் ஆகியிருப்பேன்
வா, ஒரு டாக்டர் இந்த ஊரே மிஸ் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா நீங்க ஆகியிருப்பீங்க.
கண்டிப்பாக.
உங்களோட பேச்சு திறன்.
கண்டிப்பாம்மா, எல்லாம் சொல்லுவாங்க, நீ டாக்டருக்கு படிச்சிருந்தீன்னா எங்கேயோ போயிருப்பேன்னுவாங்க.
ம். ம்.
எனக்கு ஆசை தான் படிக்கணுன்ட்டு, அந்த ஆசையெல்லாம் கனவாக போயிடுச்சு.
ம். ம், ம். ம், ம்.
இனி இந்த வண்டியை தள்ளிக்கின்னு ஆண்டவன் இதில் போட்டான் போல இருக்குது. இருபது வயசுலேருந்து இந்த வண்டியை தள்ளிக்கின்னு காலத்தை ஓட்டின்னு இருக்கிறேன். இன்னும் நிறைய இடம் இருக்கு, எப்படி கலப்பா இருக்கிடுவீங்களே.
அதுக்கு இல்ல, நீங்க மடமட நடக்கிறீங்க, எங்களால உங்க கூட வந்து வீடு கொடுத்து வர முடியலையேன்றதுதான் எங்களுக்கு இதுவா இருக்கு.
இங்கே போட்டியாப்பா ஜன்னலுக்கு போடலையாண்ணா? பச்சை பச்சை நீலம் இவங்களுக்கு ப்ளூ போடு, வெள்ளை பைக்கு. ஆ ரெண்டு
எப்படி நீங்க வந்து இந்த வீட்டுக்கு இதுதான் இத்தனை இத்தனை கவுண்ட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், என்ன கலர் அவங்க வாங்குறாங்கன்றதும் ஞாபகம் வச்சுக்கணும், எப்படி அதை ஞாபகம் வச்சுப்பீங்க?
கலரும் ஞாபகம் வச்சுக்கணும். அது என்னமோ தெரில, அது பகவான் எனக்கு கொடுத்த இதுன்னு நினைக்கிறேன், சக்தின்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆ.
என்னப்பா வேணாம், இந்தா ப்ளூ பால் போடு. நிறையா இதில் வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமாம்மா.
ம்.
பால் லீக் ஆகிடுச்சின்னா நாங்கள் தான் முதல் வச்சு போடணும்.
ஓ. ஓ.
அதனால் இப்போ இந்த வண்டி இருக்குதுன்னாக்கா முதல் வண்டியை ஒருத்தர் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
ம். ம்.
ரெண்டாவது வண்டி நானே வாங்கினேன்.
நீங்களே வாங்குனீங்க.
மூணாவது வண்டி நல்லா புதுசாக வாங்கினேன், ஆயுத பூஜை கும்பிட்ட எவனை தூக்கின்னு போயிட்டான்.
அச்சோச்சோ.
நாலாவது வண்டி தானாகவே உடஞ்சி போச்சு.
ஆ, ஆ.
அதனால இது அஞ்சாவது வண்டி.
அஞ்சாவது வண்டி.
இது ஒரு அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஏதோ ஆறு வருஷம் ஆச்சு இந்த வண்டி.
ம், ம். ஓ, வா.
அவங்க இருபதாயிரம் கொடுத்தாங்க, மாதம் மாதம் கொடுத்து அடைச்சிட்டேன்.
தொடக்கத்துல உங்களுக்கு கஷ்டமா இல்லையா, நம்ம வந்து இப்படி வேலை பார்த்துட்டே இருக்கோமே, அக்கடான்னு கொஞ்ச நாள் வீட்டுல இருக்கலாமே அப்படின்னு தொடக்கத்துல உங்களுக்கு வந்து இல்லவே இல்ல.
அந்த ஞாபகமே இருக்காது, இருக்கவே இருக்காது.
ஆ, என்ன ஓடும்? நம்ம கொ- கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு போது என்ன ஓடும்? வீட்டு கஷ்டம் ஓடுமா?
என்ன ஓடும்?
சாப்பாட்டுக்கு பாக்கணும்னா?
வீட்டு கஷ்டம், சாப்பாடு கஷ்டம், கடன் கஷ்டம்.
ஆ.
என்னை வந்து ஒரு ரெண்டு பேர் ஏமாற்றிட்டாங்க.
ம். ஆ.
சீட்டு போட்டு எடுத்துக்கின்னு பல ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் ஏமாற்றிட்டாங்க.
ஓ. ம், ம். ஆ, ஆ.
அதுக்காக தான் இவ்வளோ உழைப்பு எனக்கு.
ஓ.
அடிச்சிட்டேன்.
ம்.
அடித்து எப்படியோ போட்டுக்கிட்டு இந்த பால்
ம். ம். அடைச்ச பிறகு ஒரு தூக்கம் வந்திருக்குமே, அது இது வந்துச்சு.
தூக்கம், நிம்மதியான தூக்கம் வந்து
ஆ. <laughs>
நான் தான் என் சொந்த காலில் நின்றுன்னு இருக்கேன்.
தெரியுதே, அது சொல்லவா வேணும், தங்கம் அம்மா எப்படி இருக்காங்கன்றது பார்த்தாவே தெரியுது. யாரும் தேவையில்லை எனக்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு.
நான் பார்த்துக்கிறேன், ஆம்பளை மாதிரி உழைப்பேன்.
ஆ, ஆ, ஆ. ஏ, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எதுவும் இல்ல.
இதுக்கப்புறம் அது அங்கே ஒரு மூணு வீடு போடணும்.
ஆ, ஆ.
போட்டுட்டு இது எல்லாத்தையும் வாரிட்டு அந்த லைனுக்கு போகணும்.
ஓ, இன்னும் கொஞ்சம் எ- பால் எடுத்துட்டு போகணும்.
ஆமாம், போகணும்.
ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம தான் பாத்துக்கலாம் அப்படின்னு தைரியமா இருந்து ஒண்ணு.
ஆமாம்,
ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு க- ஒரு வருத்தம் இருந்துட்டே இருக்கும்ல, நமக்கு ஏன் வீடும் இப்படி இருக்குது.
கண்டிப்பாக. நான் செத்து போயிடலான்னு கூட நினச்சேன்.
ஆ.
இவ்வளோ சித்திரவதை, இவ்வளோ சித்திரவதை, அடி உதை.
ஆ. ஆ. ம்.
முதுகில் போட்டு அடிப்பா, கன்னத்தில் போட்டு அடிப்பார், முடிய பிடிச்சிக்கின்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம் ம் ம். அப்புறம் எப்போ தங்கம்மாவோட அந்த ஒரு தைரியம் வந்தது, நீ என்ன நான் பாத்துக்கிறேன்?
இந்த தெருவுக்கு வந்த பிறகு தான் எனக்கு தைரியம் வந்தது.
ம்
சரி, நம்ம ஏன் சாகணும், நமக்கு யாருன்னா பிடிச்சி கிடிச்சா பால் தான் பால் தான் வந்துருச்சு, அதுலேயே நான் பழிச்சிக்கினேன்.
ம் ம். ஆ
அதுலேயே தான் இன்னி வரைக்கும்
ஆ. வண்டி சக்கரை எப்படி சுத்துதோ அந்த மாதிரி சுத்திட்டு இருக்கு.
சுற்றுது, அதே மாதிரி சுற்றிக்கின்னு இருக்கிறேன்.
ஆ, ஆ.
பஸ்ஸு லேட்டாம்மா? மார்னிங்மா.
எத்தனை மணிக்குள்ள பால் போட்டு ஆகணும்?
இது வந்து ஏழுக்கெல்லாம் முடிச்சிடுவேன்.
ஆ,
இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிறதுனால லேட், இல்லைன்னா அந்த ஃபஸ்ட் மெயின் ரோடு போயிருப்பேன் இந்நேரம்.
கொஞ்சம் லேட் ஆகும். ஓ, இந்நேரம் முடிச்சு பறந்துட்டு இருப்பீங்க, சிட்டா பறந்துட்டு இருப்பீங்க.
ஆமாம், அப்போல்லாம் எவ்வளோ தொண்ணூறு டப்பு காலையில் மட்டும் தொண்ணூறு டப்பு எடுப்பேன்.
அப்பா.
மத்தியானம் பதினஞ்சு டப்பு எடுப்பேன்.
ஆ ஆ
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிடுது. இந்த எல்லாம் இதுக்கு போயிடுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடுது.
ஆ ஆ ஆ ஆ
குழந்தைங்க என்ன இருப்பாங்கன்ற அந்த ஞாபகம் எனக்கு வரலை.
ஆ ஆ ஆ.
எவ்வளோ நாளைக்கு நம்ம இந்த வாழ்க்கையை வாழறது, எப்படி மீள்றது?
இந்த கஷ்டத்துல இருந்து இது வரும்.
சரி, இது ஒன்று தான் வழி, குழந்தைங்கள யாருன்னா பார்த்துக்கிட்டோன்னு அந்த ஒரு எண்ணத்தில் விழுந்துட்டேன்.
ஆ. ம்
அப்புறம் எல்லாரும் ஆறுதல் கொடுத்தாங்க, நீ எதுக்கு சாகிற, வாழ்க்கை போனால் இது ஏதோ ஒரு பொழப்பு இருக்குது, வீட்டு வேலை செய்ய நான் பொழப்பு கொடுக்குறேன் அப்படின்னு.
ம் ம் ம்
ஏழு வீட்டு வேலை. அப்போல்லாம் சம்பளம் எவ்வளோ தெரியுமாம்மா?
ம்.
மூணு ரூபா நாலு ரூபா தான்.
மூணு ரூபா நாலு ரூபா.
ஆமாம், அப்போல்லாம்
ஆ ஆ ஆ.
பாருங்களேன், அப்போல்லாம் இந்த பாக்கெட் வந்து நல்லாயிருக்கும். இப்படி அந்த படியில் விசிறி போடுவேன், அப்படியே நின்றுடும்.
ஓ. ஆ ஆ
இப்போல்லாம் நாலு மாடி மூணு மாடி, அப்போல்லாம் அந்த ரெண்டு மாடி கீழே தான். என்ன பண்ண, இதை விசிறி போட்டேன்னா உடையவே உடையாது.
ஆ ஆ, கரெக்டா விடும்.
இப்போ கீழே போட்டால் உடஞ்சிடும்
என்னெல்லாம் யோசிச்சு ஓகே தாங்க, நீ வந்து உன்னோட லைஃப் வந்து நீ தான் பாத்துக்கணும், எதுக்கு நீ வந்து கவலைப்படுற, ஏதோ ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்றது எப்போ?
அப்படின்னு நானே நினச்சிட்டேன்.
ஆ.
நானே நினச்சி மன தைரியத்தை படுத்தி, எங்கள் வீட்டுக்காரர் செத்தார்.
ம். அப்போ உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு வந்து இருபது இருபத்தஞ்சி, அவர் சாகும்போது எனக்கு இருபத்தஞ்சி வயசு.
ஓ, அப்பவே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களோ சின்ன வயசுல?
இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்போவே சின்ன வயசுலயே சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ரொம்ப வயசும் ரொம்ப டிஃப்ரெண்ட். ஆ ஆ ஆ.
அதான் சொல்கிறேனே, அந்த ப பசங்களை பெற்று அவர் காப்பாற்றினவர் கிடையாது. நான் தான் அந்த குழந்தைங்களுக்கு அந்த வீட்டு வேலை செய்து ரோட்டு வேலை செய்வேன். இன்னும் கேட்டால் ரோட்டு வேலை செய்வேன். யாருன்னா கக்கூஸ் கழுவுனா கக்கூஸ் கழுவுவேன்.
ம் ம்.
எல்லா வேலையும் செய்வேன். தோட்டி வேலைன்னு துற வேலை வரைக்கும் செய்துட்டேன். கடைசியாக தான் எனக்கு ஆண்டவன் இந்த இதுதான் நான் மண்டை கீழே போடுற வரைக்கும் இதுதான்.
நமக்குன்னு இதுதான். ஆ
இதெல்லாம் மரம் விழுந்து போயிட்டுருக்கோம் வரதா புயலுக்கு.
ஆ.
இப்போ என்ன பண்ணுவேன், ஒரு வண்டி, அந்த வண்டியை ஒரு இடமா நிறுத்தி வச்சுட்டு அந்த அன்னக்கூடையில் இந்த அன்னக்கூடை மாற்றி மாற்றி எடுத்துன்னு போயிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் போடணும்.
ஆ. ஆ. ம், ம்.
எடுத்துன்னு போய் இந்த கூடை நிறைய எடுத்துன்னு போயிட்டு அப்படியே ஒரு இடத்துல வச்சுட்டு ஒன்று அப்படியே வீடு வீடு வீடாக கொண்டு போய் கொடுப்பேன்.
ஒண்ணு ஒண்ணா போடுவீங்க. ஆ. நடந்தே. ஆ.
ஆனால் கரண்ட் இருக்காது, அஞ்சு நாள் கரண்ட் இருக்காது. இங்கெல்லாம் இவ்வளோ தண்ணி இருக்கும்.
இருந்துட்டு தண்ணியிலே தான் போனீங்களா?
ஆமாம், தண்ணியிலே தான் அப்படியே தான் போவோம்.
ஆ. ஆ.
போயிட்டு பாலை கொடுத்துட்டு எப்படியும் ஒம்பது மணி ஆகிடும். ஏன்னா வண்டி தள்ளின்னு போனால் சீக்கிரம் மெதுவாக போயிட்டு எல்லாம் சொல்லுவாங்க, மெதுவாவா மெதுவாவா விழுந்துட போகிற மரம் விழுந்து கிடக்குது, கரண்ட்டு கிடையாது, ஒயரெல்லாம் வேற சாஞ்சி கிடக்குதா, அப்படியே இது பண்ணி நம்மளை நம்பி அவ்வளோ பேர் குழந்தை குட்டிலாம் அந்த இது காப்பிக்காக பார்த்துன்னு இருப்பாங்களே, அதுக்காகவே லீவ் எடுக்க மாட்டேன்.
மெதுவா போயிடும். ஆமா. ம். ம். ஆமா, கரண்ட் இல்ல. ஆ. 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 மத்த வேலைனா கூட சனி ஞாயிறு லீவு, இல்ல வாரத்துல ஏதோ ஒரு நாள் லீவு அப்படி இருக்கும்.
வருஷம் முந்நூற்றி அறுபது நாளும் இதில் வந்து பண்ணுறேன் பண்ணுறேன்னு
அதை எப்படி மேனேஜ் பண்றீங்க? ஒரு நாள் கூட லீவே இல்லாம, உடம்பு சரியில்லாம நம்ம சொல்ல முடியாதுல்ல, எல்லாரும் நல்லா இருப்பாங்க, எல்லா டைமும் நல்லா இருப்போம் அப்படின்றது.
உடம்பு சரியில்லை. ஆ ஆ
வந்துட்டு இது என்ன உடம்பு சரியில்லாம ஆகும், ஆஹ் ஒரு நாள் வந்து அசதியா இருக்கும்.
ஆ ஒரு மாத்திரை போட்டுட்டு வந்து ஊங்கொட்டிக்கினே பால் போட்டு போயிடும்.
அப்பா. சரி, இது இப்போ இவ்ளோ வந்து ஓடுறீங்க, இப்ப பால் வந்து போடுறீங்க, திரும்பியும் போயிட்டு வீட்டு வேலை பாக்குறீங்க, எப்பதான் வீட்டுக்கு போவீங்க?
வீட்டுக்கு இப்படி இப்போ ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஓய்வு கிடையாது.
ம். ஆ. எதனால?
இந்த கார்டு வாங்கணுமே, அதுக்கு முன்ன வந்து பால் கார்டு போடுவாங்க.
ஆ, ஆ. ஆ.
நான் முக்கால்வாசி பேருக்கு பால் கார்டு போட்டு கொடுத்துடுவேன்.
ஆ.
இப்போ ஆன்லைன் பேப்பர், அந்த ஆன்லைன் பேப்பர் என்ன ஆகும்னா ஒன்றாம் தேதியிலேருந்து அவங்களுக்கு போய் சொல்லணும், பன்னெண்டு தேதிக்குள்ளே அந்த பேப்பரை எடுங்கம்மான்னு சொல்லணும்.
ஓகே. ம், ம். ம்.
அது ஒரு நடை.
ம்.
எடுத்துட்ட பிறகு எடுத்துட்டிங்களாம்மா, சரி கொடுங்க.
ம். ம்.
அது என்ன பண்ணும், ஒரு வீட்டுக்கு நாலு தடவை நடக்கணும்.
ஓ. அதுக்கே.
அப்புறவா அப்புறவா இதே தான் அப்புறவா ஆ நட.
ம். ம், ம், ம். அதுக்கே ஒரு தனியா ஒரு நட. அப்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்காதா? ச்சே, எதுக்கு?
ஆ அது எனக்கு இந்த கால் வலிக்கும் பாருங்க, ஒரு சமயம் அப்படியே உட்காந்து அழுதுடலாமான்னு கூட தோணும்.
ம். ஆ. ம்.
இந்த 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 ஓட்டம் ஒரு பக்கம், அந்த ஓட்டம் ஒரு பக்கம்.
ஆ. தனியா என்னைக்காச்சும் வீட்ல இருக்கும்போது, ச்ச, அதான் வீட்டுக்கு எப்ப போவீங்க அத சொல்லுங்க.
வீட்டு ரெண்டு மணி ஆகும் மதியம்.
இதெல்லாம் முடிச்சிட்டு. மதியம். காலையில சாப்பாடு?
சாப்பாடு டீ பிஸ்கெட்டு தான்.
சரி, இப்ப இது பழகிடுச்சு டீ காஃபியோட.
ஆ ஆ
ஆனா ஸ்டார்டிங்ல இருக்கும்போது அந்த ஒரு பசி இருந்திருக்கும்ல.
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சாப்பாடு கட்டின்னு வந்துடுவேன், டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கட்டின்னு வந்துடுவேன்.
ஆ. ஓகே. ம், ம், ம்.
ஏன்னா அதை சாப்பிட்டுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டேன்னா மணி மூணு மணிக்கு தான் போயிட்டு வீட்டில் சமைச்சு சாப்பிடுவேன்.
ம். ம். ம், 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 ம்.
நாலு நாளைக்கு முன்ன ரொம்ப தேம்பி தேம்பி அழுதுட்டேன்.
எதனால, எதை நினைச்சு?
பழைய வாழ்க்கை, பழைய வாழ்க்கையை நினச்சி நான் பண்ண கொடுமை, அவங்க பண்ண கொடுமை, நான் பட்ட கஷ்டம், இந்த குழந்தைங்களுக்கு வச்சு நான் ஓப்பனாக பேசுகிறேன், சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ம், ம், ம்.
அப்போ எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கின்னு ரொம்ப ஒரு வேளை சாப்பாட்டு கஷ்டம்.
ஓ. ம்.
அதனாலேயே உழைப்பு உழைப்பு, அந்த குழந்தைங்க நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா படிக்கணும், அந்த ஒரு மெயின்டிலேயே உழைச்சேன் பாருங்க. யார் என்ன வேலை சொல்கிறாங்க, கக்கூஸ் கழுவணுமா பத்து ரூபா தரேன், அதை போய் கழுவிட்டு வருவேன். இது ரோடு பெருக்கணுமா அதுவும் செய், ஒரு ஐம்பது ரூபா வரும்.
இந்த பால் வேலையில தான் குழந்தைங்கள நல்லா சாப்பிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணி நாலு பேர் மதிப்பாக இருந்தாங்க.
எப்போ இந்த வண்டி வந்து தங்கம் அம்மா விட்டு போகும்? ஏன்னா ஓடிட்டே இருக்கு இந்த வண்டி உங்களோட சேர்ந்து.
தெரியல, அது கடவுள்கிட்ட தான் இருக்கு.
ஆ ஒரு ஓய்வு இருக்கணும்ல. சரி.
ஓய்வு இருக்க, எனக்கு ஓய்வு இருந்தால் சாப்பாடு வேணும்ல.
ஆ
சாப்பாடு யார் போடுவா? எனக்கு யாரும் இல்லையே ஆதரவு. இது தள்ளினா தானே எனக்கு ஆதரவு.
ம், ம், ம்.
உக்காந்துட்டேன்னா எனக்கு சாப்பாடு கிடையாது. இது ஓடுற வரைக்கும் தான் எனக்கு சாப்பாடு.
அப்ப இது ஓடிட்டே இருக்கும். இதோட சேர்ந்து நீங்களும் ஓடிட்டே இருப்பீங்க.
ஆமாம், நானும் ஓடிக்கிட்டே இருப்பேன்.
பாட்டு ஏதாச்சும் நீங்க பாடுவீங்களா? எல்லாம் ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன?
பிடிச்ச பாட்டு பாடுவேன்.
ஆ.
மயங்க வைத்த கன்னியர்க்கு மனம் முடிக்க இறைவனில்லை, பிரித்து வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.